எல்லோருக்கும் வணக்கம். Chennai porur mugalivakkam த்தில் இருக்கக்கூடிய அலங்கார ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பயன்படுத்திய குதிரைகளுடைய லாடம். இந்த லாடங்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தீய சக்திகள்கிட்டேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய எனர்ஜியை வச்சுருக்கிறதுனால இந்த மாதிரி லாடங்களை நம்மளுடைய வீட்டில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலேருந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முறை தான். அதற்கு நிறைய பேர் வ வழிவகுத்து நம்மளுடைய வீட்டில் இந்த மாதிரி லாடங்களை பொருத்தணும்னு விருப்பப்பட்டு ஒரிஜினலாக இந்த மாதிரி லாடங்கள் பயன்படுத்திய குதிரைகளுடைய லாடங்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத நிறைய பேர் சர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நம்மளுடைய அலங்கார் ஷாப்பில் இந்த லாடங்களை கொண்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டு நிலை வாசப்படிக்கு மேலே அழகாக இந்த குதிரை லாடங்களை நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த குதிரை லாடங்களை யூ வடிவத்தில், அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஏ வடிவத்தில் பண்ணக்கூடாது, யூ வடிவத்தில் தான் நம்ம இதை என்ட்ரன்ஸில் போடணும். யூ வடிவத்தில் அப்படின்னா படி தாண்டி உள்ளுக்கு வரா மாதிரி இந்த குதிரை லாடங்களை தாண்டி நல்லவை எல்லாமே ஈஸியாக உள்ளுக்கு வந்துருமாமா. ஆனால் கெட்டவை எவையாலையுமே இதை தாண்டி உள்ளே வர்றதுக்கான எனர்ஜி கிடையாது. அப்படிங்கிறதுனால இது வந்து நம்மளை நெகட்டிவிட்டிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய பவர் வந்து இந்த குதிரை லாடங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. ஸோ இதை தான் நம்மளுடைய முன்னாடி உள்ள முன்னோர்கள் எல்லாருமே வீட்லேயும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை வழிமுறை பண்ணி நம்மளுடைய அலங்கார் ஷாப்பில் இப்போ யூஸ் பண்ண இந்த குதிரை லாடங்களை கொண்டு வந்திருக்கோம். ஒரு பீஸுடைய விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இது நீங்கள் ரெண்டு வாசப்படி இருக்க, முன் வாசப்படி பின் வாசப்படி இருக்கிற வீட்டுக்காரங்க கூட இதை வாங்கி நம்ம ரெண்டு பீஸாக பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்துகிறவங்க முன் வாசப்படியில் நிலை வாசப்படியில் யூ வடிவத்திலையும் பின்பக்க வாசப்படியில் ஏ வடிவத்திலையும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நியதியாக சொல்கிறாங்க. அதிவேகமாக இருக்கக்கூடிய குதிரைக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கக்கூடியது தான் இந்த குதிரை லாடங்கள். ஸோ இந்த குதிரை லாடங்களை அந்த வேகத்தில் ஓடும் பொழுது பூமியில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் கிரகிச்சு வச்சுக்கும், இந்த ஏர்த்தோட எனர்ஜியை கிரகிச்சு வச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு பவர் உண்டு. ஸோ இதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் வேணும் அப்படின்னா நம்மளோட அலங்கார் ஷாப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பீஸோட விலை முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த லாடங்களை வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஆர்டரை வாட்ஸ்அப்லையும் ப்ளேஸ் பண்ணலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைனில் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான பொருட்கள் உங்களுடைய வீடு தேடி வரும். நீங்கள் பே பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக உங்களுக்கான சர்வீஸ் கொடுக்கறதுக்கு அலங்காஸில் நாங்கள் ரெடியாக இருக்கோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவலை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்மளுடைய Alankar handicrafts only அப்படிங்கிற பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. குதிரைகளுடைய வேகத்தையும் சுறுசுறுப்பையும் அப்சர்வ் பண்ணி ரொம்ப நல்லா எனர்ஜெட்டிக்காக உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற இந்த குதிரை லாடங்களை நம்மளுடைய அலங்கார் ஷாப்பில் நாங்கள் ஷோ பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கான தகவலை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.